வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சீன வர்த்தக ஏகாதிபத்தியத்தை அமெரிக்காவிலிருந்து ஒழித்து கட்டுவதில் முனைப்பாக இருந்தார். சீனர்கள் ஒருவர் கூட தங்கள் நாட்டில் தங்கியிருக்கக்கூடாது என்ற வெறியில் இருந்தார். சீனர்கள் திருடர்கள் என்றும் உளவாளிகள் என்றும் கூட குறிப்பிட்டார். அவருடைய சீன எதிர்ப்புக்கு அமெரிக்கர்களிடையே ஆதரவு இருந்த போதிலும் வேறு பல காரணங்களால் அவர் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் அதிபர் தேர்தலில் தோல்வியடைந்தார். அடுத்து அந்த நாட்டின் அதிபராக பதவியேற்ற பைடன் சீன ஆதரவாளர் என்று கருதப்பட்ட போதிலும் அந்த நாட்டில் மக்களிடையே இருந்த சீன எதிர்ப்பு காரணமாக அவரும் சீனா விஷயத்தில் எச்சரிக்கையாகவே இருந்து வருகிறார். இந்நிலையில் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே இப்போது புவிசார் அரசியல் சூழல் காரணமாக பகை மேலும் மேலும் முற்றி வருகிறது. சீனாவும் தங்கள் நாட்டில் தொழில் செய்து வரும் அமெரிக்க நிறுவனங்கள் மற்றும் அமெரிக்க ஆதரவு நிறுவனங்களை பழிவாங்கும் வகையில் தங்கள் நாட்டு தொழிற்கொள்கையில் +1 கொள்கையை பின்பற்ற தொடங்கியதால் அமெரிக்காவின் பிரதான மின்னணு நிறுவனமான Apple நிறுவனத்தால் அங்கு தாக்குப்பிடிக்க முடியவில்லை. எனவே Apple நிறுவனம் இனி சீனாவை நம்பி பிரயோஜனம் இல்லை என்று கருதி அங்குள்ள தங்கள் நிறுவனங்களை வேறு நாடுகளுக்கு மாற்ற முடிவெடுத்து இடம்பெயர தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் தனது விநியோகச் சங்கிலியில் பாதியை சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு மாற்றும் நோக்கத்தில் Apple நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. அந்த நிறுவனத்தின் இந்த முடிவு இந்தியாவின் உற்பத்தி துறைக்கு மிகப்பெரிய ஊக்கமாகும் என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். Apple நிறுவனத்தின் இந்த மூலோபாய மாற்றத்திற்கு காரணம் இந்தியாவின் தொழிற்கொள்கைகள் அதற்கு சாதகமாக இருக்கின்றன. மேலும் இப்போது India உலக அளவில் செல்போன் தயாரிப்பிலும் சந்தை வர்த்தகத்திலும் 2வது இடத்தில் உள்ளது. இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய இளைஞர் மக்கள் தொகை பலமும் அவர்களின் வாங்கும் சக்தியும் பிரம்மாண்ட இந்திய நுகர்வோர் சந்தையும் Apple போன்ற நிறுவனங்களை India நோக்கி வர தூண்டியுள்ளன. அது மட்டுமல்லாமல் ஆகஸ்ட் 2021 மோடி அரசு அறிமுகப்படுத்தியுள்ள PLI எனப்படும் உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை Apple போன்ற நிறுவனங்களை இந்தியாவில் தொழில் தொடங்க தூண்டியிருக்கிறது. மேலும் இந்தியாவின் சாதகமான வணிகச் சூழலும் ஒரு காரணமாகும். இதனால் Apple நிறுவனம் சீனாவை சார்ந்திருக்க விருப்பம் இல்லாமல் தங்கள் தொழிற்சாலைகளை India நோக்கி கொண்டு வர முடிவு செய்திருக்கின்றன. இந்நிலையில் வேலைவாய்ப்பை பொறுத்தவரை Apple நிறுவனம் இந்திய பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்ய உள்ளது. தற்போது நிறுவனம் நேரடியாக இந்தியாவில் சுமார் 1,50,000 ப்ளூ காலர் தொழிலாளர்களை பணியமர்த்த உள்ளது. அது மட்டுமல்லாமல் சப்ளையர்கள் மற்றும் சேவை வழங்குநர்கள் போன்ற மறைமுக வேலைவாய்ப்புகள் மூலம் 3 லட்சம் வேலைகள் வரை தங்களால் அளிக்க முடியும் என்று கூறுகிறது. இதில் உதிரிபாக தயாரிப்பு பணிகளில் அதிக வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக கூறியிருக்கிறது. இந்தியாவில் தற்போதுள்ள சப்ளையர்கள் மற்றும் டாடா எலக்ட்ரானிக்ஸ், ஃபாக்ஸ்கான் மற்றும் விஸ்ட்ரான் போன்ற ஒப்பந்த தொழிலாளர்கள் இந்த வேலை உருவாக்கும் செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். PLI திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதில் இருந்து இந்த நிறுவனங்கள் ஏற்கனவே 1,50,000 நேரடி வேலைகள் மற்றும் 3 லட்சம் மறைமுக வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருப்பதாக விவரங்கள் தெரிவிக்கின்றன.
என்றாலும் சீனாவிலிருந்து ஆப்பிளின் விநியோகச் சங்கிலி இடமாற்றத்தால் இந்தியாவில் வேலைவாய்ப்பில் மிகப்பெரிய எழுச்சி உருவாகும் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் உள்ளூர் சப்ளையர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் ஆப்பிளின் உலகளாவிய விநியோகச் சங்கிலியில் மிகவும் ஆழமாக ஒருங்கிணைக்கப்பட உள்ளனர். ஆனால் அவர்கள் தங்கள் செயல்பாடுகளையும் பணியாளர்களையும் விரிவுபடுத்தி பல்வேறு திறன் நிலைகளில் அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்குவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்தியாவில் ஐபோன் உற்பத்திக்கான நமது சொந்த திறன்களில் உள்ளூர் மதிப்பு விகிதம் சுமார் 14% உள்ளது. சரியான முதலீடுகள் மற்றும் விரிவாக்க முயற்சிகள் மூலம் இது 20% மேல் அதிகரிக்கலாம் என்று நிபுணர்கள் கணித்திருக்கிறார்கள். இந்த உள்ளூர் மதிப்பு கூட்டல் அதிகரிப்பு இந்தியாவின் உற்பத்தி திறன்களை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உற்பத்தி, அசம்பிளி, தரக்கட்டுப்பாடு மற்றும் தளவாடங்கள் போன்ற துறைகளில் திறமையான தொழிலாளர்களுக்கான தேவையை உருவாக்குவதன் மூலம் வேலை உருவாக்கத்தை அதிகரிப்பதாகவும் கூறுகின்றனர். மேலும் Apple நிறுவனங்கள் அடுத்தடுத்து இந்தியாவிற்கு வருவது பன்னாட்டு நிறுவனங்களிடமிருந்து மேலும் முதலீடுகளை ஈர்க்கும், அந்நிய நேரடி முதலீட்டிற்கான கவர்ச்சிகரமான இடமாக இந்தியாவின் நற்பெயரை உயர்த்தும் என்றும் கூறுகின்றனர். மேலும் இது தொழில்நுட்ப பரிமாற்றம், அறிவு பகிர்வு மற்றும் திறன் மேம்பாட்டிற்கு வழிவகுக்கும். இந்தியாவின் உற்பத்தி துறையின் ஒட்டுமொத்த போட்டித்தன்மையை இது மேம்படுத்தும். மேலும் Apple நிறுவனம் இந்தியாவில் உற்பத்திக்கு முக்கியத்துவம் கொடுப்பதால் நம் நாடு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான மையமாக தன்னை நிலைநிறுத்த முடியும். குறிப்பாக மென்பொருள் முதல் சிலிக்கான் வடிவமைப்பு போன்ற மேம்பட்ட துறைகளில் Apple நிறுவனங்கள் சிறந்து விளங்குகின்றன. இந்த நிறுவனங்கள் சீனாவிலிருந்து படிப்படியாக வரவுள்ளதால் இந்திய ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப்களுக்கு இடையே ஒத்துழைக்க வாய்ப்பிருக்கிறது. இது நாட்டில் புதுமை மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை ஊக்குவிக்கும் என்றும் கூறுகின்றனர்.